தொகுதி விவசாயிகள் நிறைந்த தொகுதி முடியுமா அஇஅதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக மக்களுக்கு வழங்குகின்ற குடிநீர் கூட அரசில் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி இன்றைய தினம்

இந்த கந்தரக்கோட்டை பகுதியில் வந்து பாருங்க மக்கள் வெள்ளத்தை பார்த்த பிறகுமா உங்களுக்கு ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைப்பு இருக்குது ஒரு நாளைக்கு வருது மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி மக்களை ரத்தத்தை உறு அரசு நமக்கு தேவையா மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு விலைவாசி குயர விலைவாசி குறைய ஒரு அற்புதமான ஆட்சி தமிழகத்திலே மலர அடுத்த அண்ணா திராவிட முன்னேற்றங்களை கூட்டணிக்கு ஆதரவு தாரி தாரி என்ற நேரத்தில் தெரிவித்து திரும்பி வந்துட்டேன்னு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால எப்படி போனாரோ கபாலி அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்லு கபாலிடா